இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கிட்டத்தட்ட 10லிருந்து 15 மாவட்டத்திற்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகிறது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை தீவிரமாகும், எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த 24 மணி நேரம், அப்போ நேற்றைய தினங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் நமக்கு மழை வந்திருக்கு. நிறைய பேர் வந்து காலை நேரங்கள், மாலை நேரங்களில் வானிலை அறிக்கையை கேட்கும்போது எங்கே ப்ரோ மழை வருது, வெயில் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குது, பெருசாக ஒன்றும் மழை வர மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் நள்ளிரவு நேரங்களில் வரக்கூடிய கனமழையின் காரணமாக மறுபடியும் அடுத்த நாள் காலை நேர வானிலை அறிக்கையில் வந்து, ஆமாம் ப்ரோ நீங்கள் சொன்ன மாதிரியே நல்ல ஒரு மழை வந்துச்சு, நேற்று இரவு நேரங்களில் கடுமையான மழை பெய்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் தெரியப்படுத்துறதை பார்க்க முடியுது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மாலை நேரங்கள், மதிய நேரங்கள், காலை நேரங்களில் மழை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஏன் இதை தினந்தோறும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வானிலை அறிக்கை கேட்கிற நேரத்திலேயே மழை வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு மழை வராது. சொல்லக்கூடிய நேரங்களில் மட்டும் நீங்கள் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதிகாலை நேரங்களில் கூட இனி வரும் நாட்களில் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகிறோம். தமிழ்நாட்டில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை. அதில் குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் நல்ல மழை கிடைக்கும். குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் இந்த மாவட்டங்களில் இன்னும் எங்கெல்லாம் சரிவர மழை இல்லையோ அங்கேயும் கனமழை தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே மழை பெய்த பகுதிகளுக்கும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணமாக பாருங்க, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டங்கள்லாம் சரிவர மழை பெய்யாமலே இருந்துச்சு. ஆனால் நேற்றைய தினங்களில் ஒரு 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சிவகங்கையில பதிவாகியிருக்கு. அதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு வரும் நாட்களில் ஒரு கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் மழையினுடைய தீவிரம் எங்கெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கோ அங்கேயும் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பதிவாகிறோம். குறிப்பாக கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி போன்ற மாவட்டங்களில் கடுமையான மழை வாய்ப்பு இருக்கு. மீண்டுமாக அந்த கனமழை தொடங்கும். நீலகிரி மாவட்டம் முழுவதுமாகவே பெரும்பாலும் கனமழையும், மலைப்பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு வரும் நாட்களில் நீலகிரி மாவட்டங்கள் பொறுத்தவரை. கோயம்புத்தூர்ல கனமுதல் மிக கனமழை அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார். மற்ற இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும் கோயம்புத்தூர்ல.
தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தேனி மற்றும் தென்காசியில் மழை தற்போதைக்கு கிடையாது. மலை பகுதிகளில் மட்டும் ஒரு மிதமான மழை எதிர்பாருங்க. மற்றபடி அதிக அளவில் மழையினுடைய தீவிரம் தற்போதைக்கு இல்லை. சில மணி நேரங்கள் மட்டும் ஒரு மிதமான மழை வாய்ப்புகள் தேனி மற்றும் தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களை எடுத்துக்கிட்டாலுமே கூட ஓரளவு நமக்கு அந்த மிதமான மழை மட்டுமே தொடர்ச்சியாக பதிவாக வாய்ப்பு. சில இடங்களில் அந்த மாலை நேரங்களில் காற்றின் வேகம் கணிசமாக அதிகரித்து காணப்படும். ஆகவே இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத இடங்கள் உள் மாவட்டங்கள். இப்போ கூட ராணிப்பேட்டையில கூட நமக்கு பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, நேற்றைய தினங்கள்ல ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல நள்ளிரவு நேரங்கள்ல, இரவு நள்ளிரவுல தான் இந்த மழை பொழிவெல்லாம் பதிவாகிட்டு இருக்கு. நிறைய பேர் மாலை நேரங்கள்ல வானிலை அறிக்கை கேட்கும்போது அதிக அளவில் நமக்கு மழை வர்றது கிடையாது. ஏன்னா நேரங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிடுறோம் எந்த நேரங்களில் நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு. சரியாக நமக்கு இரவு நள்ளிரவுல நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு உள் மாவட்டங்களிலும். இங்க மட்டும் நமக்கு வந்து தனியாக பகல் நேரங்களில் பெய்ய போகிறது கிடையாது. இங்கேயும் நமக்கு இரவு நேரங்களில் தான். அதில் குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வரும் நாட்களிலும் கனமழை உறுதியாகியிருக்கு. இன்னும் எங்கெல்லாம் உங்களுக்கு பகுதியாக மழை பெய்திருக்கோ, சரிவர உங்களுடைய கிராம பகுதிகளில் மழை வராமல் இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு மழை கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை, அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் இந்த உள் மாவட்டங்கள் பகுதிகள் எல்லா இடங்களுக்குமே பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதில் குறிப்பாக ஜூலை 12ஆம் தேதி, 13ஆம் தேதிகளில் இன்னும் மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்கும். இப்போ வந்து நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கலாம். ஜூலை 12 முதல் 14 வரை இந்த தேதிகளுக்குள்ள உள் மாவட்டங்களில் மேலும் கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பார்க்கணும் டெல்டா மாவட்ட பகுதிகள். எங்கள் டெல்டா மாவட்டத்துக்கெல்லாம் மழை எப்படிங்க ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம் போலவும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் மழை வருவதற்கே அறிகுறி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயமாக இரவு நேரங்களில் பரவலாக அந்த மிதமான மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களிலும் பதிவாகிறோம். பாருங்க, காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக மேட்டூருக்கும் கணிசமாக நமக்கு நீர்வரத்து அதிகரித்து கொண்டுதான் இருக்கு. இன்னும் நமக்கு மழை ரொம்ப தீவிரமா இருக்கு. கர்நாடக கடலோர பகுதிகளில் இன்னும் கடுமையான கனமழையெல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருக்கு. நிச்சயமாக அடுத்த மாதம் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல அதிக அளவு மேட்டூருக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது வர தொடங்கிறோம். ஏன்னா இந்த ஜூலை மாதங்கள்ல பெய்யக்கூடிய மழையே வந்து அனைத்து அணை பகுதிகள், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா அணை பகுதிகளும் நிரம்புவதற்கான சாதகமான சூழல் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல அதிக அளவு நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது மேட்டூருக்கு வர தொடங்கும் என்ற எதிர்பார்ப்பும் நிச்சயமாக இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். டெல்டா மாவட்ட மக்களுக்கு மழை பொழிவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதமான மழை தான்.
தொடர்ச்சியாக இந்த ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை அப்படிங்கிறது டெல்டாவில் தற்போதைக்கு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெட் அலர்ட்கான பாசிபிலிட்டிஸ், அதாவது வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை தமிழ்நாட்டுக்கு ஏதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஏதாவது கரையை கடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு இருக்கும் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில். இப்போதைக்கு நமக்கு நேரடியாக எந்த ஒரு புயல் சின்னமோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியோ கரை கடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. காற்றின் வேகம் பொறுத்தவரை மாலை நேரங்களில் இயல்பாக இருக்கும். அந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க மட்டும், கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிக்கும். இந்த ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் மாலை நேரங்கள், மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகு அந்த காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிக்கக்கூடும் வரும் நாட்களிலும். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மாலை முதல் இரவு வரை கணிசமாக அந்த காற்றுடைய வேகம் அப்படிங்கிறது இனி வரும் நாட்களிலும் அதிகரிக்கக்கூடும். ஆகவே தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரமும் கணிசமாக அதிகரிக்கக்கூடும். பல்வேறு பகுதிகளில் பாருங்க, நம்ம நேற்றைய தினங்களிலுமே கூட நிறைய இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. குறிப்பாக சிவகங்கை மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, நகர பகுதிகள், சிவகங்கை நகர பகுதிகளில் கூட கனமழை ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்த்திருக்கு. சென்னை, ஈரோடு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை அதிகபட்ச மழை பொழிவாக இந்த 4 மாவட்டங்களையும் நம்ம பார்க்கிறோம். எந்த அளவிற்கு மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நேற்றைய தினங்களில் பதிவாகியிருக்கு. இது எதுவுமே நமக்கு காலை மாலை நேரங்களில் மழை வரலை, எல்லாமே இரவு நள்ளிரவுல தான் நமக்கு மழை வந்திருக்கு. அதில் குறிப்பாக நமக்கு ஈரோடு, ராணிப்பேட்டையெல்லாம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுனா இங்கெல்லாம் ரொம்ப மழை குறைவாக இருக்கிறதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு முக்கியமான தகவல், வரக்கூடிய ஜூலை 12, 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் மறுபடியும் கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக கடுமையான கனமழை அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த ஜூலை மாதங்கள்ல மழை ரொம்ப குறைவாக தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். நல்ல ஒரு சிறப்பான மழை காத்திருக்கு. தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.